இல்லத்தில் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் வேண்டும் ஆண்டவரின் இல்லத்தில் குடியிருக்க வேண்டும் நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன் அதையே நான் நாடி தேடுவேன் ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும் அவரது கோவிலில் அவரது திருவுலத்தை கண்டறிய வேண்டும் கண்டறிய வேண்டும் ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும் வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதி கொள் உன்னுள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு கடவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும் அன்பு சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும் இன்றைய நாளில் திருப்பாடல் இருபத்தி ஏழு இறைவசனங்கள் ஒன்று நான்கு பதிமூன்று பதினான்கு பதிலரை பாடல் பல்லவையாக ஆண்டவரின் இல்லத்தில் நான் குடியிருக்க வேண்டும் தாவித அரசருடைய பாடல் என்றாலே ஆண்டவர் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருடைய இல்லத்திலேயே அவர் வாழ வேண்டும் ஆண்டவருடைய அழகை காண வேண்டும் அவருக்காக அதிகமான நேரம் ஒதுக்க வேண்டும் ஏனென்றால் ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையை மிகவே உயர்த்திருக்கிறார் துன்பமான நேரத்திலும் கஷ்டமான நேரத்திலும் ஆண்டவராகிய இறைவனுடைய துணை எனக்கு என்றுமே உண்டு என்பதை தாவித அரசர் எழுதிய பல திருப்பாடல்கள் வழியாக அறிந்து கொள்ளலாம் இதுவும் அவர் எழுதிய திருப்பாடல்கள் ஒன்று திருப்பாடல் இருபத்தி ஏழு இறைவசனம் ஒன்று பாருங்கள் ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் அவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் என்று மிக அழகாக சொல்கிறார் அதாவது கடவுள்தான் தன்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாமாக இருக்கிறார் என்னுடைய வாழ்க்கைக்கு வலிமையும் ஆற்றலும் அவரே எனக்கு பாதை காட்டுகின்ற ஒளியும் அவரே என்று மிக அழகாக இந்த முதல் வசனத்தில் பாடுகிறார் ஆக நான் யாருக்கும் எந்த காரியத்தை குறித்தும் நான் கலங்க மாட்டேன் அஞ்ச மாட்டேன் என்கின்ற அருமையான ஒரு கருத்தை இன்றைய முதல் வாசகத்திலிருந்தும் முதல் வசனத்திலிருந்தும் நாம் நிறைவாக புரிந்து கொள்ள முடியும் ஆக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே நம்முடைய வாழ்நாளில் எதற்கும் அஞ்ச வேண்டாம் யாருக்கும் பயப்பட வேண்டாம் ஏனென்றால் ஆண்டவர்தான் நமக்கு மிகப்பெரிய ஒளியாக இருக்கிறார் நமக்கு மீட்பை தருகின்றவர் நம் கடவுளாகிய ஆண்டவராகிய இயேசுவை தவிர வேறு யாருமே இந்த உலகத்தில் நமக்கு மீட்பை தர முடியாது என்ப என்பதை இந்த வசனத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம் ஆக தாவித அரசரைப் போல ஆண்டவரே எனக்கு மீட்பு ஆண்டவரே எனக்கு ஒளி எனக்கு எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி தருபவர் அவரே என்று அவர் மீது விசுவாசம் கொள்வோம் இரண்டாவதாக நான்காவது வசனம் பாருங்கள் நான் ஆண்டவராகி இறைவனிடம் ஒரு விண்ணப்பம் செய்தியே அதையே நான் நாடி ஆண்டவருடைய இல்லத்தில் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் குடியிருக்க வேண்டும் ஆண்டவருடைய அழகை காண வேண்டும் அவருடைய கோவிலில் தன்னுடைய திருவுலத்தை காண வேண்டும் என்று சொல்லுகிறார் எவ்வளவு அருமையான வசனம் பாருங்கள் இன்றைய நாளில் இந்த வசனத்தை நாம் அதிகமாக தியானிப்போம் ஆண்டவரிடம் நாம் எப்போதுமே தஞ்சம் புகுந்தோம் என்றால் அவரிடம் இதையே ஒரு விண்ணப்பமாக மாற்ற முடியும் ஆண்டவரே உங்களுடைய அழகை எனக்கு காண்பியும் உமது அனுபவங்களை உணர்ந்து கொண்டவர்கள் உதாரணமாக பாருங்கள் மோயிசன் அந்த சீனாய் மலையின் மீது ஏறி கடவுளாக இறைவனை நான் உண்மை காண வேண்டும் என்று சொல்கிறார் அந்த அளவுக்கு ஆண்டவர் மீது பேரார்வம் கொண்டவராக இறைவாக்கினராகிய மோயிசன் திகழ்கிறார் இதோ கடவுளுடைய பின்புலத்தை மட்டுமே காண்கிறார் ஏனென்றால் அந்த அளவுக்கு உள்ள கடவுளை நாம் முழுமையாக காண முடியாது தாவிதர் இது இன்னும் அழகாக சொல்கிறார் ஆண்டவரே உமது அழகை நான் கோயிலில் நான் காண வேண்டும் உமது அழகை நான் தரிசிக்க வேண்டும் நீர் எப்போதுமே என்னுடன் கூட இருக்கிறீர் வாழ்நாள் முழுவதும் உமது திருவளம் என்ன என்பதை உமது ஆலயத்தில் அமர்ந்து நான் ஜெபிக்க வேண்டும் என்று மிக அழகாக சொல்லியிருக்கின்றார் ஆக நாமும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே மிக அதிகமாய் ஆலயங்களுக்கு செல்வோம் ஆண்டவருடைய அழகை நம் ஆலயத்தில் காண்போம் ஆலயத்திலிருந்து வரக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம் அப்படி நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் தாவித அரசரைப் போல மிகுந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் ஏனென்றால் யாருக்கும் அஞ்சி நடுங்க தேவையில்லை ஏனென்றால் எல்லாவற்றையும் ஆண்டவராக இறைவன் பார்த்துக் கொள்வார் திருப்பாடல் இருபத்தி ஏழு இறைவசனம் பதிமூன்றில் பாருங்கள் வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவருடைய நலன்களை காண்பேன் என நான் இன்னும் நம்புகிறேன் இப்படியெல்லாம் முதல் பேசிய தாவித அரசர் இதை வாழ்வோரின் நாட்டிலே ஆண்டவர் தான் எந்த நாட்டில் நம்மை வாழச் செய்கிறார் எந்த நாட்டிலிருந்து ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு தர காத்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர வேண்டும் அதற்கு அடிப்படையாக காரணம் இருப்பது நம் கடவுளாகி ஆண்டவர் மீது நாம் வைக்கக்கூடிய விசுவாசம்தான் அன்பும் தான் ஆக நம்முடைய இந்த வாழ்நாள் முழுவதும் கடவுளுடைய அழகை நாம் கண்டு வாழ்வோரை நாட்டிலே அவருடைய ஆசிர்வாதங்களை நாம் இன்னும் அதிகமாய் உணர்ந்து கொள்வேன் என்று நம்முடைய வாழ்நாளில் உறுதியாய் நம்ப வேண்டும் கடைசியாக பாருங்கள் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதிக்குள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு எல்லா காரியங்களுக்குமே நாம் பல நேரங்களில் அவசரப்படுகிறோம் ஐயோ கடவுள் எனக்கு இதை கொடுக்கலையே அதை கொடுக்கலையே இது செய்யல ஆனால் ஆண்டவராக இறைவன் நம்மிடம் சொல்வது குறிப்பிட்ட நேரத்தில் உனக்கு வரவேண்டியது எல்லா காரியம்

என்பது சந்தேகமில்லை அன்பு இறைமக்களே இன்றைய திருப்பாடல் இருபத்தி ஏழை நாம் தாவீது அரசரோடு சேர்ந்து நாம் ஜெபிப்போம் தியானிப்போம் நம்முடைய வாழ்க்கை உயரட்டும் கிறிஸ்துவுக்குள் ஜெவிப்போமாக எங்களை என்னாலும் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே வான் படைகளின் ஆண்டவராக இருக்கின்ற நீர் தாவிதரசரோடு சேர்ந்து இந்த திருப்பாடலை நாங்கள் தியானிக்கிறோம் ஜெபிக்கிறோம் இவற்றின் வழியாக நீரே எங்கள் ஒளி நீரே என் மீட்பு நிச்சயமா எங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் நீர் உயர்த்துவீர் இன்றைய நாளில் மிக ஆசீர்வாதமான நாளாய் நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் தொடர்ந்து உமது இரையறக்கத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் வழியாக எல்லா ஆசீர்வாதங்களும் எங்களுக்கும் உலக மக்களுக்கும் கிடைக்க நீர் வரம் தரும் முழுவதும் முத ஆலயத்தில் அமர்ந்து ஜிபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாய் வாழ எங்களுக்கு நீர் வரம் தருவீராக நீ செய்த எல்லா நல்ல காரியங்களுக்காக உமக்கு நாங்கள் கொடான கொடி நன்றி செலுத்துகிறோம் எங்கள் ஜபம் கேளும் நீ ஜீவன் உள்ள நல்ல பிதாவே ஆமை